ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் போடப்பட்ட தாமரை கோலத்தை மறைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என விருதுநகர் மாவட்ட தேர்தல் அதிகாரி சிவஞானம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தேர்தல் பிரச்சாரத்திற்காக தாமரை வடிவத்திலான கோலம் போடப்பட்டிருந்தாலும் அது தவறுதான் என்று குறிப்பிட்டார். மேலும் தேர்தல் அலுவலர்கள் கோலம் குறித்து கோயில் நிர்வாகத்திற்கு அறிவுரை மட்டுமே வழங்கியதாகவும், கோயில் நிர்வாகம்தான் தாமாக முன்வந்து கோலத்தை மறைத்ததாகவும் ஆட்சியர் சிவஞானம் விளக்கமளித்தார்.
ரிலீஜியஸ் பிளேசஸில் பொலிட்டிக்கல் கேம்பெயினிங் தான் it is not permitted. கேம்பெயினிங்காக பண்ணலாம், அதாவது ரிலீஜியஸ் பிளேசஸ்லையோ எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லையோ அந்த மாதிரி இடத்துல பொலிட்டிக்கல் கேம்பெயினிங் பண்ண முடியாது. இது வந்து இப்போ அவங்க சொன்னதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரிலீஜியஸ் பிளேஸு அது பாரம்பரியமாக பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதனால் அது எடுத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, போலீஸ் தரப்பில் they say that நாங்கள் வந்து ஒரு சும்மா ஒரு அந்த இது மாதிரி இருந்ததுனால நாங்கள் அட்வைஸ் தான் சார் பண்ணோம், அவங்களா தான் வந்து அட்வைஸ் பண்ணதுனால சரின்னு சொல்லிட்டு அழிச்சிட்டு வேறு கோலம் போட்டுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. But there is no compulsion, we cannot force them to இந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.